ஒரு விசுவாசியால தொடர்ந்து பாவத்துல சந்தோஷமாக இருக்க முடியாது. அப்படி உங்களால தொடர்ந்து சந்தோஷமாக அதை நீங்க என்ஜாய் பண்ணி அந்த பாவத்துல இருக்க முடியாது, பாவ செயல்ல இருக்க முடியாது. அப்படி நீங்க என்ஜாய் பண்ணி எந்த உணர்வுமே நீங்க இல்லாம இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களா என்று நீங்க ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏன்னா ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒருவருக்கு பாவ இயல்பே கிடையாது. அந்த இடத்துல ஒரு கன்விக்ஷன் இருக்கும், ஒரு உணர்த்துதல் இருக்கும், கண்டமினேஷன் இருக்காது, குற்றம் சாட்டுறது இருக்காது, ஒரு உணர்த்துதல் இருக்கும். நான் நன்றாக வாழ வேண்டும், இந்த பாவத்தை விட்டு நான் வெளியே வரணும், இது தவறு என்ற உணர்த்துதல் இருக்கும். ஏனென்றால் தேவ அன்பு பாவ செயல்களில் இருப்பதில் சந்தோஷம் கொள்ளாது. அதுல எனக்கு மன்னிப்பு கொடுத்திருக்கிறாரு தான், உண்மைதான். அந்த கிருபையை நான் தவறாக பயன்படுத்தக்கூடாது. ஒரு கிளாஸ்ல ஒரு டீச்சர் இருக்கிறாங்க. அவங்க எந்த மாணவனையும் அவங்க அடிப்பது இல்லை. அவங்க நேசிக்கிறாங்க, அன்பு செய்யறாங்க. அவங்க யாரையும் அடிக்கிறது இல்லை, அவங்க நேசிக்கிறாங்க, அன்பு செய்யறாங்க. அப்படிங்கிறதற்காக மாணவர்கள் தவறு செய்து கொண்டே இருந்தால் அந்த ஆசிரியருடைய அன்பையும் இரக்கத்தையும் அந்த மாணவர்கள் தவறாக பயன்படுத்துகிறார்கள் என்று அர்த்தம். அதுபோல ஒரு விசுவாசி கிருபையை தவறாக புரிந்து கொண்டு எனக்கு எப்பொழுதும் மன்னிப்பு உண்டு, தேவனிடத்தில் எனக்கு இரக்கம் இருக்கிறது, மன்னிப்பு இருக்கிறது, அவர் என்னை மன்னித்திருக்கிறார், என் அக்கிரமத்தை அவர் நினைவு கூறுவதில்லை, என் பாவத்தை அவர் நினைவு கூறுவதில்லை என்று பாவ செயல்களில் தொடர்ந்து இருக்க அதை ஒரு சாக்கு போக்காக அவர் சொல்லுவார் என்றால் அவர் தேவனுடைய கிருபையை அவர் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார், தேவனை அவர் தவறாக பயன்படுத்துகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.